Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் விசிக வேட்பாளர் tholthirumavalavan Chidambaram நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட திருமுட்டம், சோழதரம், புடையூர், கேவிந்தநல்லூர், பாளையங்கோட்டை, வடக்குபாளையம், மேல்பாதி கொண்ட சமுத்திரம், மாமங்கலம், ராமாபுரம், சாவடிக்குப்பம், நகரப்பாடி, மழவராயநல்லூர், குமாரக்குடி, நாச்சியார்பேட்டை, ஸ்ரீநெடுஞ்சேரி, கலியாங்குப்பம், நகரப்பாடி, கொக்கரசன்பேட்டை, எசனூர், குணமங்கலம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது விசிக தலைவர் தொல் திருமாவளவனுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பிரச்சாரத்தின் போது கட்சி நிர்வாகிகளின் குழந்தைகளுக்கு தமிழ் பெயர்களை tholthirumavalavan சூட்டினார். இதனைத் தொடர்ந்து மக்கள் மத்தியில் பேசிய அவர், மோடி ஆட்சியில் சிறுபான்மை மக்கள் வாழ முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் தேர்தல் ஆணையம் எதிர்க்கட்சிகளை குறிவைத்து ஒரு தலைப்பட்சமாக செயல்படுவதாகவும் tholthirumavalavan குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்தியாவின் தலையெழுத்தையே தீர்மானிக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த ஒரு ஆயுதம்தான் நம் கையில் இருக்கிற வாக்குரிமை. நாம் அதை ஏதோ சாதாரணமாக நினைக்கிறோம். ஒரே ஒரு எம்பி இந்தியாவினுடைய அரசாங்கத்தையே தீர்மானிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஒரு எம்பி ஆட்சியை அமைப்பதும் சரி அல்லது ஆட்சியை கவிழ்க்கவும் சரி ஒரு எம்பியால் முடியும். ஏனென்றால் அந்த அளவுக்கு ஆளுமை மிக்க அல்லது வலிமை மிக்க ஒரு பொறுப்பு தான் எம்பி என்பது. அதை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதைவிட வலிமை வாய்ந்த ஆயுதம் உங்கள் கையில், நம் கையில் வாக்குரிமையாக இருக்கிறது. எனவே நம்முடைய வாக்குரிமையை விலைபேசுகிறவர்களுக்கு நாம் எப்போதும் பாடம் புகட்ட வேண்டும். அவருடைய சட்டத்தை பாதுகாக்க மோடியை விரட்ட வேண்டும். சிறுபான்மை மக்களான கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் பெரும் அச்சுறுத்தல் கடந்த 5 ஆண்டுகளில் மோடியின் ஆட்சியில் பைபிளை கொளுத்திய கொடுமை தமிழகத்தில் இதுவரை நடந்ததில்லை, மோடி ஆட்சியில் தான் நடந்தது. எனவே மோடி மீண்டும் வேண்டாம் மோடி, அதுதான் இந்த தேர்தலில் நாம் முன்வைக்கக்கூடிய ஒரே அஜெண்டா, ஒரே செயல் திட்டம். அதற்கு இந்த தொகுதியில் பானை சின்னத்திலே வாக்களித்து பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெற செய்யுங்கள்.